அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு இந்த இடத்துல வினா என்னென்று சொன்னால் எக்ஸுடைய பெருமானம் காண்றது. இதான் இந்த வினா. இது ஒரு இலகுவான வினா. இது நாங்கள் நடுப்புள்ளி தேற்றம் தரம் 11இல் புக்கில் இருக்கக்கூடிய நடுப்புள்ளி தேற்றம், நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை, இந்த இரண்டையும் பயன்படுத்தி நாங்கள் செய்கிற கேள்வி தான் இது. அப்போ நடுப்புள்ளி தேற்றத்தில் மறுதலை தேற்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு முக்கோணி ஒன்றில் ஏதாவது ஒரு பக்கத்தில் நடுப்புள்ளியிலிருந்து மற்ற பக்கத்திற்கு சமாந்தரமாக, ஏதாவது ஒரு பக்கத்தில் நடுப்புள்ளியிலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு சமாந்தரமாக வரையப்படும் கோடானது மூன்றாம் பக்கத்தை இரு சம கூறிடும் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல உங்களுக்கு தெரியணும், இந்த பக்கத்திலிருந்து நடுப்புள்ளியிலிருந்து இங்கே என்ன செய்யப்படும், நாங்கள் சமாந்தரமாக கோடு வரையப்படுது. அப்போ இது எப்படி சமாந்தரம் அப்படின்றத உறுதி செய்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கோணமும், இந்த கோணத்துக்கு நாங்கள் சொல்லுவோம் ஒத்த கோணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கோணமும் இந்த இடத்துல சமனாக இருக்குது. ஒத்த கோணம் எப்போ சமனாக இருக்கும்னு சொன்னால், இரண்டு சமாந்தர கோடுகளை ஒரு கோடு இடைவெட்டும் போது தான் ஒத்த கோணம் சமனாக இருக்கும். அப்போ இந்த ஒத்த கோணம் சமன்றதால் இந்த ரெண்டு கோடுகளையும் நான் சமாந்தரம் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறேன். அப்போ ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்குது. அப்போ ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருந்தால் இந்த மூன்றாம் பக்கத்தை என்ன செய்து இரு சம கூறிடுது. இது நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றத்திலிருந்து நான் எடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தது நடுப்புள்ளி தேற்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஏதாவது இரு பக்கங்களின், இப்போ இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது, ஏதாவது இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்கும் கோடானது மூன்றாம் பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் மூன்றாம் பக்கத்தின் அரைவாசியாகவும் இருக்கும். அதான் அந்த தேற்றம் சொல்றது. அப்போ இந்த இடத்துல இந்த மூன்றாம் பக்கம் இது இவர் அரைவாசிக்கு இது சமனாக இருக்கும்னு அந்த தேற்றம் சொல்ல வருது. அப்போ இதிலிருந்து உங்களுக்கு விளங்கணும், இந்த எக்ஸய 1 அப்படின்றது எதுக்கு சமனாக வருதுன்னு சொன்னால் 12 அரைவாசிக்கு சமனாக வருது. அப்போ இதை நான் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். அப்போ என்ன செய்யலாம்டா, 12 நான் ரெண்டால் சுருக்குனா எக்ஸய 1 சமன் 6. அப்போ எக்ஸுடைய பெருமானத்தை நான் கண்டுபிடிக்கிறதா இந்த வினா. சய ஒன்றை நான் சமனுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிற நேரத்தில் 6 சக 1 அப்படின்னு சொல்லி எனக்கு வரப்போகுது. அப்போ இதிலிருந்து எனக்கு x சமன் 7 சென்டிமீட்டர் அப்படின்ற விடையை நான் இதுக்கு கொடுக்கலாம். இதுதான் இந்த வினா. இந்த வினா ஓலெவல் பாஸ் பேப்பரில் வரக்கூடிய ஒரு வினா தான் இது. நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இது நடுப்புள்ளி தேற்றம் அப்படின்ற பாடப்பகுதிக்குள்ளே வரப்போகுது. இது ஒரு முக்கியமான பாடப்பகுதி. அடுத்தடுத்த வினாக்களில் நாங்கள் மற்ற மற்ற வீடியோக்களில் பார்ப்போம்.